Hi hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் GUDIYATTAM KUMAR. எதுக்காக இந்த ஓன் வாய்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடியாத்தத்தில் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா பாரம்பரிய இயற்கை அரிசி மற்றும் உணவு திருவிழா நடக்க இருக்கு. இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் 4ஆம் தேதி காலை 8 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை நடைபெற போகுது. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட போறாங்க. அது இல்லாமல் குழந்தைகளுக்கான கலை நிகழ்ச்சி நடைபெறுது. இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி முற்றிலும் இலவசம்ங்க. அதனால குடியாத்த சுற்று வட்டார பகுதி மக்கள் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்திக்கணும். இந்த நிகழ்ச்சியை பற்றி மேலும் நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
குடியாத்தம் பாரம்பரிய அரிசி திருவிழா, உணவுத் திருவிழா நடக்க இன்னும் சில நாள்களே உள்ளன. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் எந்த கெட்ட பழக்கமுமே கிடையாது. ஆனால் திடீர்னு பார்த்தா புற்றுநோய், சிறுநீரக பாதிப்பு அப்படின்னு சின்ன சிறு பசங்க கூட பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்னென்னா, நம்ம வேதிப்பொருட்கள் வந்து நம்முடைய பூமியை நாசம் பண்ணி அதில் விளையக்கூடிய உணவுப் பொருட்களால் இந்த மாதிரி நோய்கள் உருவாகி நம்ம மாணவர்கள், இளைஞர்கள் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திடீர்னு சின்ன வயசுலேயே இதய அடைப்பு வருது, இரத்த கொதிப்பு வருது, நீரிழிவு நோய்கள் வருது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா தேவையற்ற உணவுகள். அதனால் நம்முடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய அரிசி வகைகளை உணவுகளை உட்கொள்ளும் போது, சிறுதானிய உணவுகளை உட்கொள்ளும் போது நமக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. இது குறித்து இயற்கை விவசாயம் குறித்தும் நம்முடைய சிறுதானிய உணவு முறைகள் குறித்தும் ஆனால் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக குடியாத்தம் மக்கள் மிக சிரமப்பட்டு தன்னுடைய நல்ல எண்ணங்களின் அடிப்படையில் இந்த சிறப்பான குடியாத்தம் பாரம்பரிய அரிசி திருவிழாவை ஒருங்கிணைச்சு நடத்திட்டு இருக்கோம். இது வந்து ஒரு சிறப்பான திருவிழா. நம்ம மக்களுடைய அடிப்படை தேவைகளான உடல் வலிமை, கூடுதலாக பார்த்திங்கன்னா நோயற்ற வாழ்விற்கான ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பாகும். நம்முடைய நம்மாழ்வாருடைய கோட்பாடு படி இயற்கை விவசாயத்தை மையப்படுத்தியும் சிறுதானிய உணவுகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத நோக்கத்தை மையப்படுத்தியும் நடத்தக்கூடிய இந்த விழாவுக்கு உங்களை எல்லாம் அன்புடன் அழைக்கிறோம். கண்டிப்பாக வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 4ஆம் தேதி நமது குடியாத்தத்தில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி மற்றும் உணவு திருவிழா நடைபெற உள்ளது. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. அந்த நோயற்ற வாழ்வு வேணும் அப்படின்னா ஆரோக்கியமான உணவு நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வரணும். அதுக்கான விழிப்புணர்வு வந்து மீட்டு கொண்டு வரதுக்காக மிக சிரமப்பட்டு நமது வழிகாட்டிகள் ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராமாக வந்துட்டு வருகின்ற 4ஆம் தேதி குடியாத்தம் திருவள்ளுவர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற உள்ளது. அனைவரும் பங்கு பெற்று விழிப்புணர்வு அடைந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாக வாழ அனைவரும் அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரகு. நான் ஒரு இயற்கை விவசாயி. நம்ம குடியாத்த மக்களுக்கு ஒரு நற்செய்தி என்னென்னா, நம்ம ஊரில் பாரம்பரிய அரிசி மற்றும் உணவு திருவிழா நடக்குது. முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னங்கன்னா, parambariyamனா என்ன, பாரம்பரிய அரிசினா என்ன, பாரம்பரிய உணவுனா என்ன அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் இந்த திருவிழா. இது வந்து பார்த்தோன்னா நம்ம மாவட்டத்தில் ஃபஸ்ட் டைம் இப்போ நம்ம குடியாத்தத்தில் நம்ம பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டத்தில் நடக்குது. நம்ம ஊரில் இதுவரை நடந்தது கிடையாது. முதல் முறையாக நடத்துது. எல்லோரும் வந்து பயன்பெறுங்க. இதில் வந்து பாரம்பரிய அரிசி, சிறுதானியம், நவதானியங்கள் மற்றும் இயற்கை சார்ந்த விதைகள் அனைத்தும் விற்பனைக்கு வருது. இதையும் மக்கள் பார்த்து அது எப்படின்றதை உணர்ந்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
குடியாத்த மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். வரும் ஞாயிற்றுக்கிழமை 4/5/2025 திருவள்ளுவர் மேல்நிலைப்பள்ளியில் காலை 8:30 மணி முதல் இரவு 8 மணி வரை பாரம்பரிய உணவு திருவிழா, பாரம்பரிய அரிசி மற்றும் உணவு திருவிழா நடைபெற உள்ளது. குடியாத்த மக்கள் அனைத்து கிராமங்களையும் நகரத்தை இணைக்கும் ஒரு திருவிழா நம் குடியாத்தத்தில் முதல் முதலாக நடைபெறுகிறது. அனைவரும் உடைய ஒத்துழைப்பு அவசியம்.
சார், அனைவருக்கும் வணக்கம். குடியாத்தில் முதன்முறையாக அரிசி, அந்த பாரம்பரிய அரிசி உணவு திருவிழா நடைபெற இருக்கிறது. அது சமயம் எல்லாருக்குமே இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு அனுமதி இலவசமாக வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெறத்துக்கு சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை இதில் கலந்து கொள்ளணும். அந்த கலந்துக்கிட்டு அதில் சிறு விளையாட்டுகள் குழந்தைங்களுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குது. அந்த விளையாட்டில் பங்கு பெற்று எல்லாரும் கண்டு கழித்து அங்கே கூடி அந்த கடை திறப்பு விழா, அந்த பாரம்பரிய உணவு எல்லாமே அங்கே வழங்கப்படுகிறது. அந்த பொருட்களை வாங்குவதற்கும் அந்த விளையாட்டு போட்டியில் கலந்துவதற்கும் எல்லாரும் ஆயத்தமாக வருமாறு உங்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் பெரியோர்களே மற்றும் நண்பர்களே. வருகின்ற 4ஆம் தேதி பாரம்பரிய அரிசி மற்றும் தானிய வகைகளை அறிமுகப்படுத்தும் உணவு திருவிழா நம்முடைய திருவள்ளுவர் மேல்நிலைப் பள்ளியில் நடக்கவிருக்கிறது. 50க்கும் மேற்பட்ட அரங்குகள் வரிசைப்படுத்தப்படுகின்றன. மேலும் குழந்தைகளுக்கான கலை நிகழ்ச்சிகளும் நடக்க இருக்கின்றது. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் தேவைப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கங்கள். இங்கே நம்ம குடியாத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அதாவது விவசாய மக்களுக்காக ஒரு நிகழ்ச்சி இது. இதில் வந்து சிறுவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் அனைவரும் கலந்துக்கலாம். அந்த நிகழ்ச்சியில் சிறுவர்களுக்கான விளையாட்டு போட்டிகள் நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.